எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு தேங்காய் பர்ஃபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு முன்னாடியே நான் ஆல்ரெடி தேங்காய் பர்ஃபி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் இப்போ தான் 30 நாளைக்கு அப்புறம் வீடியோ உங்களுக்கு வீட்டில் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு இனிப்பில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்கலாமே அப்படின்னா அம்மாவுக்கு பிடிச்ச தேங்காய் பர்ஃபி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி அதே மெத்தடில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. அம்மா இறந்து 30 நாள் தாண்டிடுச்சுங்க. நான் வீட்டில் வந்து இது வரைக்கும் எதுவுமே வீடியோ எடுக்கலை. வெளியில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பி கூட எடுத்தது, அப்புறம் எலவடாம அம்மா இருக்கும்போதே நான் போட்டது, இதெல்லாமே போஸ்ட் பண்ணேன். செஃப் தீனா சார் கூட அவங்க சேனலுக்காக நம்ம வீட்டில் வந்து வீடியோ எடுத்தாங்க. இந்த மாதிரி சமயத்தில் செஃப் தீனா சாரும் வந்தது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அவருக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து thank பண்ணிக்கிறேங்க. அம்மா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து எல்லாருக்குமே வாழ்க்கையில் எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த மாதிரி தான் எனக்கும் அம்மா இருந்தாங்க. அம்மாவுடைய உழைப்பின் வழி வந்தவங்க தான் நாங்களும். இன்னமும் அதே உழைப்பை நம்ம தொடரணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அம்மாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு வந்து அம்மா இறப்புக்கு அப்புறம் முதல் வீடியோ நான் வீட்டில் ஆரம்பிக்கிறேங்க. அந்த முதல் வீடியோ இனிப்பாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஆரம்பித்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அப்புறமா எப்பயும் போல் என்னோடய வீடியோக்கள் வந்து இனிமேல் தொடர்ந்து வரும். நீங்கள் எப்பயும் போல் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. வாங்க, இப்போ அம்மா சொல்லி கொடுத்த தேங்காய் பர்ஃபியை இப்போ நான் உங்களுக்கு எப்படி செஞ்சு காட்டுறேன்னு பார்க்கலாங்க. அதே பக்குவத்தில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி செய்ய போகிற தேங்காய் பர்ஃபிக்கு நான் 2 தேங்காய் துருவி எடுத்திருக்கேங்க. தேங்காய் துருவல் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு எடுத்துக்கணும். அடி ஓட்டை துருவக்கூடாது. இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சும்மா விட்டு விட்டு பல்ஸ் மோடில் போட்டு ஒரு 2-3 முறை அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. 1 கப் தேங்காய் துருவலுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரையை அளந்துக்கணுங்க. இப்போ அளந்து வச்ச சர்க்கரையை நம்ம ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துக்கலாம். தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், அந்த சர்க்கரை முதங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். எதனால் இன்றைக்கி நான் ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வருங்க. நம்ம தூக்கி ஊற்றும் போது கைப்பிடி இருக்கிறதால நல்லா எடுத்து ஊற்ற சௌகரியமாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவலை பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். சும்மா ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இந்த பக்குவம் வந்தால் போதும். தேங்காய் பர்ஃபி செய்கிறதுக்கு தேங்காய் துருவல், சர்க்கரை, நெய், ஏலக்காய் தூள் இது மட்டுமே போதுமானதுங்க. இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவலை சர்க்கரை கலவையோடு சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து பாகுப்பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சும்மா நல்லா கரைஞ்சி வந்தால் போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு கிளறிக்கலாங்க. தேங்காயை நம்ம அரைக்காமல் அப்படியே போட்டும் கிளறலாம்.
தேங்காய் துருவலை நம்ம மிக்சியில் சுற்றி எடுக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி அரைச்சி போட்டு செய்கிறதால வாயில் கடிபடும்போது ரொம்பவே நல்லா சாஃப்டாக வருங்க. நம்ம வந்து கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறணும். இந்த மாதிரி கெட்டியான பாத்திரம் வச்சுக்கணும். நீங்கள் ப்ரெஷர் பேன் வைக்கல அப்படின்னா கூட கெட்டியான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இப்போ நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நெய் வந்து அதே மாதிரி தேங்காய் பர்ஃபிக்கு அதிகமாக தேவைப்படாது. இப்போ நெய் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம கிளறணும். இப்போ பாருங்கள், ஏலக்காய் தூளும் சேர்த்தியாச்சு. தேவையான அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டால் தான் கொஞ்சம் மணமாக நல்லா இருக்குங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. ஆனால் மைசூர் பாகெல்லாம் வந்து கொஞ்சம் விட்டோம்னா கெட்டி பிடிச்சி போயிடும். ஆனால் இது வந்து கட்டியெல்லாம் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றி வரும். நம்ம கிளற கிளற உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் வர்றது உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், முந்தி இருந்த ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் இப்போ வந்துருச்சுங்க. அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அந்த தேங்காய் கலவையோடு சேர்ந்து வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இருகலாக வரணும். இருகலானா ரொம்பவும் இருகலாயிடுச்சுன்னா தேங்காய் பர்ஃபி வந்து கெட்டி ஆகிடும். அதனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட பதம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வரும்போது இதுக்கு பதம் வந்து எதுவுமே கிடையாதுங்க. கொஞ்சம் கொல கொலப்பான பக்குவம். நல்லா இந்த மாதிரி கிளறி வரும்போது ஓரத்துலலாம் கொஞ்சம் வெள்ளை பூத்த மாதிரி வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து ஓரளவுக்கு பதம் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுக்கணும். ஆல்ரெடி முன்னாடியே தடவி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து கொட்டிடலாங்க. இதை எடுத்து கொட்டினதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு சமப்படுத்தி விட்டுக்கலாம். சமப்படுத்தி விட்டும்போது ஒரே மட்டமாக இருக்கும். அந்த ஸ்பூனில் பின்பக்கத்தில் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டோம் அப்படின்னா அந்த கரண்டிலையும் வந்து நமக்கு ஒட்டாமல் இருக்குங்க. நல்லா ஓரமெல்லாம் எல்லாமே வந்து நல்லா சமப்படுத்தி இந்த மாதிரி விட்டுட்டு கீழ்ப்பகுதியையும் இந்த மாதிரி ஸ்பூனால் சரி பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஆறின உடனே நம்ம வந்து இப்போ கத்தியில் சும்மா கீறி மட்டும் வச்சிடலாம். நம்ம ட்ரேயில் ஊற்றின ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி கத்தியில் கீறி வச்சிடலாங்க. இதை குறுக்கையுமே வந்து இந்த மாதிரி கீறி வச்சிடலாம். அப்போ தான் வந்து பீஸ் வந்து ஸ்கொயர் பீஸாக நமக்கு கிடைக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கீற்று போட்டு வச்சிடணுங்க நம்ம. அதுக்கப்புறமா நம்ம அளந்த கீறிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொண்டு போய் நான் காகத்துக்கு ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அம்மா ஞாபகமாக இன்றைக்கி செய்கிறேன் இல்லைங்களா, அதனால் ஃபஸ்ட்டு காக்காய்க்கு வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதையெல்லாம் பீசஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காகத்துக்கு வச்சுட்டு வந்துட்டதில் எனக்கு மனசுக்கு ஒரு திருப்திங்க. இதை வந்து மறுபடியும் 5 நிமிஷம் கழித்து நம்ம மறுபடியும் நல்லா அழுந்த கீறி விட்டுக்கணும். கீறி விட்டுட்டு இந்த மாதிரி பீஸை நீங்கள் நகட்டி நகட்டி விட்டு எடுத்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்துடுங்க. நம்ம பதம் மட்டும் கரெக்டாக பார்த்து எடுத்து ஊற்றினோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி கத்தியை கீழே விட்டு தூக்குனாலும் வரும், சும்மா அப்படியே கத்தியை விட்டு நீங்கள் நகட்டினாலும் வரும். இந்த மாதிரி பீசஸ் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. 2 மீடியம் சைஸ் தேங்காய் போட்டேங்க. எனக்கு இந்த அளவுக்கு தேங்காய் மிட்டாய் கிடச்சிருக்குங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு இதை உடச்சும் காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க, கெட்டியாகாமல் நல்லா சாஃப்டாக பதமாக வந்துருந்துச்சு. எங்கள் பொண்ணு எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நானும் டேஸ்ட் பண்ணிட்டேங்க, ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. எந்த ஒரு பலகாரமுமே நம்ம வந்து ஆத்மார்த்தமாக செஞ்சால் நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நானும் எங்கள் வீட்டில் தான் எனக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப்புக்கு இருந்தாங்க. 2 பேருமா தான் செஞ்சோம். அம்மா நம்ம கூடயே தான் இருக்காங்கக்கா, பார்த்துட்டே இருப்பாங்க இதெல்லாம் அப்படின்னு லதா சொன்னாங்க. ஆமாங்க, அம்மாவோட உண்மையான அன்பு எங்களை எப்போவுமே இந்த மாதிரி நல்லா வழி நடத்தும் அப்படின்னு தான் நான் எப்பயுமே நம்புகிறேங்க. அம்மாவை நினச்சிட்டே செஞ்சதுனாலேயே என்னவோ தெரியலங்க, எப்போவுமே செய்கிறத விட அம்மா மனசை போலவே இந்த தேங்காய் பர்ஃபியும் வெள்ளை வெள்ளையர்னு வந்திருக்கு பாருங்களேன். அம்மா சொல்லி கொடுத்த தேங்காய் பர்ஃபி அம்மாவுக்கே சமர்ப்பணம்ங்க.
அம்மா வந்து எப்பயுமே இங்கே இருந்தாங்கன்னா பக்கத்தில் உட்காந்துட்டு இப்படி செய்ய அப்படி செய்யின்னு பக்குவம் சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த ஞாபகம் எல்லாமே வந்துச்சு. அதே மாதிரியே மனசில் நினச்சிக்கிட்டு இன்றைக்கி செஞ்சேன். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. அம்மா சொல்லி கொடுத்த அதே மாதிரியே தேங்காய் பர்ஃபி இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எப்பயும் போல் என்னுடைய ரெசிபிகள் தொடருங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.